ஹரி ஓம். ஓம் ஹ்ருஷிகேஷாய நமஹ. இது 47வது மந்திரம். ஹ்ருஷிகாணி இந்திரியாணி தேஷாம் ஈஷா ஹ்ருஷிகேஷா. ஹ்ருஷிகா என்றால் இந்திரியங்கள் என்று பொருள். ஈஷா என்றால் தலைவன். ஹ்ருஷிகேஷா என்றால் இந்திரியங்களுக்கு தலைவன் அல்லது இந்திரியங்களை ஆள்பவன் அல்லது இந்திரியங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் அறியக்கூடியவன் யாரோ அவனுக்கு பெயர் ஹ்ருஷிகேஷா என்று பெயர். யாரொருத்தனுடைய வசப்பட்டு இந்திரியங்களும் மனதும் இருக்கின்றதோ அவருக்கு பெயர் ஹ்ருஷிகேஷா என்று பெயர். அப்போ இங்கே சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் க்ஷேத்ரஜ்ஞ ரூபபாக், க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்திரியங்கள், உடல், மனது இவைகளையெல்லாம் யார் அறிபவராக இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஹ்ருஷிகேஷா என்று பெயர். யார் ஒருவர் சூரியன், சந்திரன் இவைகளிலெல்லாம் யாரொருத்தர் ஒளியாக இருக்கின்றாரோ, பிரபாஸ்மி சசி சூரியயோகோ அப்படின்னு பகவான் கீதையில் சொல்றார். சூரியனுடைய ஒளியும் நானே, சந்திரனுடைய ஒளியும் நானே. அப்போ அந்த ஒளியாக இருக்கக்கூடியதும் இங்கே ஹிருஷிகேஷா என்று பெயர். ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். எப்படி சூரியனுடைய ஒளிக்கதிர்கள், சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் எப்படி இரவு பகலாக தோன்றுகிறதோ அதே போல இறைவன் தன்னுடைய ஒளி கிரணங்களினாலே இரவு பகலாக தோன்றிக் கொண்டிருக்கின்றார். அவரிடத்திலே இரவு பகல் என்பது இல்லை. அப்பேற்பட்ட ஸ்வரூபத்துக்கு பேர் ஹிருஷிகேஷா என்று பெயர். ஹரி ஓம்.